Subscribe now and press the bell icon. Never miss an update.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாட்டர்மெலனில் குச்சி ஐஸ் எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். அது மாதிரி முலாம்பழம் இருக்கு இல்லைங்களா, அதுலேயும் நம்ம வந்து குச்சி ஐஸ் செய்யலான்றதை பார்க்கலாங்க. பாருங்கள், நான் இந்த அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம இதில் போட்டு வெறும் சட்டியில் போட்டு நம்ம வறுத்துக்கலாம். அதை சும்மா லேசாக நம்ம வறுத்தோம்னா கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் பெருசு பெருசாக ஆகும். கருக விட்டுறாமல் வறுத்துக்கணுங்க. இப்போ எடுத்து இதை கொட்டிக்கலாம். இப்போ இது சேமியானது பாருங்க, இது நல்லா வறுத்தாச்சு. இப்போ எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ ஐஸ் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. பாருங்க, நம்ம வந்து இந்த விதையோட தான் போட்டிருக்கோம். இப்போ இதுக்கு தேவையான சர்க்கரையை போட்டுக்கலாம். கொஞ்சம் ஸ்வீட் ஜாஸ்தி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதில் பாதி சர்க்கரை போட்டுடலாம். நல்லா அரைச்சிட்டேன் நல்லா. இதில் தண்ணி நிறைய வருங்கிறதுனால நான் தண்ணி எதுவுமே ஆட் பண்ணலைங்க. ஆட் பண்ணாதீங்க, பண்ணிங்கன்னா டேஸ்ட் மாறிடும். ஒரிஜினல் ஜூஸ் மட்டும்தான் இருக்குது இதில். இப்போ இதை நல்லா வடிச்சுக்கலாம். பாருங்க, இப்போ ஜூஸ் மட்டும் இருக்குது. இப்போ முலாம்பழம் எப்படி அடிக்கலான்றதை காட்டுறேங்க. முலாம்பழம் இதில் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கோங்க. இதை நல்லா மிக்சியில் போட்டு அடிச்சுக்கலாங்க. உங்களுக்கு ஸ்வீட் வந்து கொஞ்சம் தூக்கலாக தான் இருக்கணும். இப்போ நல்லா அரைச்சிட்டேன் மிக்சியில். இதில் தண்ணி எதுவுமே ஆட் பண்ணல நான். இது ஒரிஜினல் ஜூஸ் இதில் நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கலாம் ஒரு பாத்திரத்தில். பாருங்கள், இப்போ வந்து நம்ம அந்த ஜூஸ் எடுத்து வச்சோம் இல்லைங்களா, சர்க்கரை போட்டு அடித்து ஃப்ரெஷ் ஜூஸ் தான். நம்ம தண்ணியெல்லாம் எதுவுமே ஆட் பண்ணல. இப்போ வந்து என்ன பண்ணுங்கள், இதுலேயே வந்து நீங்கள் கொஞ்சமாக சேமியா போட்டுக்குங்க. சேமியா போட்டிங்கன்னா நல்லா ஊறும். அது மாதிரி ஜவ்வரிசியும் ஒரு ரெண்டு போட்டுக்கலாம். ரொம்ப போட வேண்டாங்க, போட்டிங்கன்னா அங்கங்கே ரொம்ப இதாக தெரியும். மறுபடியும் இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக ஊற்றிடுங்க. இப்போ என்ன பண்ணலாங்க, இப்போ இந்த மாதிரி இதுக்கு வந்து மோல்டு, இந்த ஐஸ்கிரீம் மோல்டுக்கு இந்த மாதிரி இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி கொடுக்குறாங்க. நம்ம இப்படியே கூட நம்ம வைக்கலாம். ஆனால் நீங்கள் வச்சிங்கன்னா என்ன ஆகும்னா, நமக்கு இது சின்னதாக இருக்கிறதுனால எடுத்து நீங்கள் சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்படி ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுடலாம் டைட்டாக. இந்த டைட்டாக போட்டுருங்க. இப்படி ஒரு ஹோல் போட்டுக்கோங்க. இப்போ இந்த கட் பண்ணதில் நம்ம அந்த ஐஸ் வந்து குச்சி வந்து நல்லா நீளமாக இருக்குது. நம்ம கட் பண்ண இடம் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து இப்படி போட்டுடலாம். இப்போ நம்ம இந்த மோல்டில் எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம் வாங்க. இதில் கொஞ்சம் பாதி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதில் கொஞ்சமாக ஜவ்வரிசி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் சேமியா போட்டுக்கலாங்க.
சேமியா ஜவ்வரிசி போட்டு நமக்கு குச்சி ஐஸ் ரெடி ஆகிடுச்சுங்க. அது மாதிரி முலாம்பழத்துலேயும் ஒரு ஐஸ் ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ நம்ம இதை இதில் வச்சுருக்கோங்க. நைட்டு ஃபுல்லாக உள்ளே இருக்கட்டும்ங்க, ஃப்ரீசரில் இருக்கட்டும். இங்கே பாருங்க, சூப்பராக ஐஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது எடுக்கிறதுக்கு எப்படி எடுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே கொஞ்சம் நேரம் வச்சிங்கனாலும் பரவாயில்லைங்க, இல்லைன்னா இப்படி தண்ணி ஊற்றுங்க. இவங்க எப்படி எடுக்கலாம் பாருங்கள். சூப்பராக கடையில் வாங்குற மாதிரியே இருக்குது பாருங்கள் குச்சி ஐஸ். இது வாட்டர்மெலன் குச்சி ஐஸ் பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக சூப்பராக வந்திருக்குங்க. தண்ணி போட்டுட்டோம்னா நமக்கு அழகாக வருங்க. நமக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட்ஸ்லேருந்து நமக்கு கிடைக்கும். பாருங்க, சூப்பரான முலாம்பழ ஐஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. அது பாருங்க, இது வாட்டர் மெலனில் நம்ம போட்டிருக்கோம். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.